பாண்டியன் ஹாய். என்ன வேலை பார்க்குறீங்களா? நான் ஆஃபீஸ் ஒர்க் தான் பார்க்குறேன். Krishna beautiful, thank you. Kathirvel, நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் நாமக்கல். ஏகே வாங்க, congratulation. Thirty like, thank you thank you A K. நான் ஒர்க் ஃபங்க்ஷனில் இருக்கேன் அக்கா. ஓ, ஒர்க்கு ஃபைனான்ஸில் இருக்கியா? சரி சரி சரி. இது நீ அன்றைக்கே சொல்லிட்ட சஞ்சய், நீ ஃபைனான்ஸ் ஒர்க் தான் பார்க்குற அப்படிங்கிறது அன்றைக்கே நீ சொல்லிட்ட, அதெல்லாம் ஞாபகம் இருக்குது. ஆகாஷ் சிங் ஹலோ ஹலோ. நீங்கள் புதுக்கோட்டையா? இல்லைங்க, நான் புதுக்கோட்டையெல்லாம் இல்லை, நான் நாமக்கல். சிவ சிவா தெரிஞ்சுக்கலாமா? என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட நான் பேச நான் லைவ் வந்திருக்கேன், அவ்வளோதான். நாமக்கல் எங்கே? ராசிபுரம் பக்கத்தில். டிவிகேன்னு ராசிபுரம் பக்கத்தில். கல்யாணம் ஆயிடுச்சா? அட கடவுளே. ஆமாம், கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. புதுசாக வர நண்பர்கள் எல்லோரும் லைக் கொடுங்க அண்ட் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. கதிர்வேல், நாமக்கல் அப்போ ரொம்ப பக்கத்தில் வந்துட்டீங்க. அப்படியா? நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? ரகுபதி விவசாயி, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? மேரேஜ் ஆகலாம் என்ன பண்ண போகிறாங்களாக்கா? ஏதோ அப்படி கேட்குறாங்கடா சஞ்சய், வரலாம் ஒன்றும் இல்லை. ரகுபதி விவசாயி, ஹா ஓகே ஓகே ஓகே. கொரோனா போயிடுச்சா? ஓகேங்க, தேங்க்ஸுங்க. நீங்களாவது ஞாபகப்படுத்துனீங்களே, கொரோனா போயிடுச்சுங்க. ம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாச்சாக்கா? சாப்பிட்டேன். இந்தா என்ன சாப்பிட்டேன்னா பொரி சாப்பிட்டேன். இப்போ தான் பொரி சாப்பிட்டேன். டீ கொஞ்சம் குடிக்கலான் இருந்தேன், அப்புறம் குடிச்சிக்கலான்ட்டு. ஏன் மாஸ்க் அணிந்திருக்கீங்க? சும்மா தாங்க. ஃப்யூச்சர் லைஃப் ஃப்யூச்சர் லைஃப் என்ன? எனக்கு ரெண்டு குழந்தைங்க, என் ஹஸ்பண்ட் இருக்கார். ஸோ அப்படியே லைஃப் என்ஜாய் பண்ண வேண்டியது தான். குழந்தைங்களுக்காக இனிமேல் வாழ வேண்டியது தான். குழந்தைங்களுக்காக இனிமேல் எல்லாமே பார்க்க வேண்டியது தான். ஓகேவா? ஹோண்ட் சீட் பேபியா? பிரபாகரன் அலி ஹாய். சஞ்சய் வாங்க, டீ குடிக்க போ குடிக்க போறியா அக்கா? நீங்கள் டீ குடிக்க போயிட்டு வாங்க, நான் வீட்டில் டீ குடிச்சிக்கிறேன். ஓகேவா? நேம் சொல்லுங்கள் டியூட். மீனா. நீங்கள் தான் டீ குடிக்க மாட்டீங்க. ஆமாம், நான் டீ குடிக்க மாட்டேன், டீ குடிக்க மாட்டேன். அண்டு காஃபி மட்டும் அப்பப்போ கொஞ்சோண்டு ஏதோ ஒரு டைம் காஃபி குடிப்பாங்க. நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க. சரிங்க. ஹாய் அக்கா. Hi Tamilan. Hello, are you nurse? Yes nurse. Kamesh வாங்க. காலையில் லைவுக்கு வரல, இப்போ வந்திருக்கீங்க. மாலை வணக்கம். மாலை வணக்கம்ப்பா. நினச்சேன் காமேஷ் வரலையே, என்னாச்சுன்னு தெரியலையேன்ட்டு வந்துட்டீங்க. கதிர்வேல், நான் கரூர். அப்படிங்களா? சரிங்க சரிங்க. தமிழன், எந்த ஊர் அக்கா? நானா நாமக்கல். ரகுபதி விவசாயி சூப்பரா, thank you அக்கா. என் தம்பி எந்திரிக்கிறானா? ஓ, நீங்கள் என் பேஷண்டா? கதிர்வேல் வாத்துக்கடை பார்த்துருக்கீங்களா? அதுக்கு பக்கத்து ஊர். வாத்துக்கடையா? தெரியல.